கரகாட்டக்கார காமெடியை கர்நாடகால அப்படியே ரீமிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார். இந்த சொல்லுவார்ல, உள்ளூர் ஆட்டக்காரங்களை நீங்களே மதிக்கணும், வெளியூர் ஆட்டக்காரங்களை அப்புறம் யார் எங்களை மதிப்பா அப்படின்னு வெளியூர்ல யார் எங்களை கூப்பிடுவா? அதே மாதிரிதான் மைசூர் சாண்டல் ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து மண்டகாய வச்சுட்டாங்க. சோப்பு வாசம் நாறுது தமன்னாவால. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், தலைகீழா நின்னாலும் தமன்னா கிட்ட கொடுத்த காசை திருப்பி எல்லாம் வாங்க முடியாது. அது வேணா 6.5 கோடி ரூபாய்க்கு என்னை நீ எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்க, ஆடுக்கு ப்ரமோஷனுக்கு. ஆனா அம்மன் சொல்லிட்டு திரும்பி வராது. போனது போனது. கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணா தமன்னாவுக்கு கர்நாடகா தானமா ஒரு 6.5 கோடி ரூபாய் கொடுத்ததை நினைச்சுக்கோங்க. தமன்னாவுக்கு ஒண்ணுன்னா தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு சும்மா இருக்குன்னு நினைச்சீங்களா? உடல் மண்ணுக்கு பாதி உயிர் தமிழுக்கு, மீதி உயிர் தமன்னாவுக்குன்னு வாழ்றவங்க. செல்லத்தை சீண்டி பாக்குறீங்களா அப்படின்னு நம்ம பயலுவ கொஞ்சம் சூடாயிட்டாங்க, லைட்டா லைட்டா. மற்றபடி இப்பெல்லாம் நிலைமையெல்லாம் கட்டுக்குள்ளதான் இருக்கு, எல்லாம் கண்ட்ரோல்லதான் இருக்கு. தமன்னாவுக்கு ஒண்ணும் ஆகாது, யாரும் எதுவும் கவலைப்படாதீங்க. பிரச்சனை ஆரம்பிச்சது இந்த மைசூர் சாண்டல் சோப்புல இருந்து. நான் அதுக்கு முன்னாடி இன்னொன்னு கேக்குறேன், தமன்னாவை பிடிக்காதவே எவனாச்சும் இருக்கானா? தமிழ்நாடுன்னு விடுங்க, ஆல் ஓவர் பேன் இந்தியா எடுத்துங்க, யாராச்சும் இருக்காங்களா? ஆனா கர்நாடகால தமன்னாவை பாவுசா பிரிக்க இருக்கிறாங்க. என்ன பண்றது தெரியாம திடீர்னு இத்தனை நாளா நல்லா நாளா இருந்தாங்க, திடீர்னு இப்ப என்னடா ஆச்சு? இந்த மைசூர் சாண்டல் சோப்புல இருந்து ஆரம்பிச்சு, இந்த மைசூர் சாண்டல் சோப்புக்கு பிராண்ட் அம்பாசிடரா தமன்னாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 2 வருஷம் 2 மாசம் அக்ரிமெண்ட் போட்டு ஒரு 6.2 க்ரோஸுக்கு வந்து அந்த டீலை வந்து பேசி முடிச்சிருக்காங்க தமன்னா கூட. 26 மாசமும் எங்க கூட தான் அப்படின்னா எங்க கூடையும் தான் அப்படின்னு தான் அர்த்தம். 26 மாசமும் ஒட்டு மொத்தமா தமன்னாவை குத்தகைக்கு எடுக்கல. இப்ப எவ்வளவு பேருக்கு தெரியுமே தெரியல, மைசூர் சாண்டல் சோப்பு அது வந்து ஒரு பிரைவேட் சோப் மாதிரி எல்லாம் கிடையாது. இந்த லக்ஸு, இந்த பிஎஸ், அப்புறம் இந்த ஹமாம், மெடிமிக்ஸ் அப்படிலாம் கிடையாது. அது வந்து ஒரு கவர்மெண்ட் தயாரிக்கிறது, கவர்மெண்ட், அதாவது கர்நாடகா கவர்மெண்டே தயாரிக்கிறது. Karnataka soap and detergent limited, இதுதான் தான் மைசூர் சாண்டல் சோப்பு வருது. மகாராஜா காலத்துல கிட்டத்தட்ட 1916 அப்போ மைசூர் மகாராஜா வந்தவர் இந்த சோப்பை வந்து தயாரிக்க போய் அது அப்படியே வந்தது. ஃபோர்த் ராஜா வைத்தியான்னு நினைக்கிறேன். அவர் அப்படியே வந்து அதுக்கப்புறம் கர்நாடகா கவர்மெண்ட் அதை டேக் ஓவர் பண்ணிட்டு பயங்கரமான ஃபேமஸ் இந்த மைசூர் சாண்டல் சோப்புன்றது. நம்ம அதை கேள்விப்படாத எவனுமே இருக்க முடியாது. இப்ப இதுக்கு முதல் முறையா இதை வந்து பிராண்ட் அம்பாசிடரா வந்து நியமிக்கிறாங்களா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி தோனி இருந்தார். ஐயா தோனி அவர் 2006லயே 7லயே கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அந்த கான்ட்ராக்டை பிக்கப் பண்ண முடியாம ரொம்ப திணறி இருக்காப்புல. அவங்க கூப்பிடுற நேரத்துக்கு அவரால் வர முடியல. இதுக்காக தோனி மேலேயே மைசூர் சாண்டல் அந்த இது KSDL வந்து கேஸ் போட்டுச்சு. அந்த ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க இல்ல, கான்ட்ராக்டை மீறிட்டாங்கன்ட்டு. அதுக்கப்புறம் அவர் போராடி கோர்ட்டுக்கு போய் போராடி அவரோட சுச்சுவேஷனை எடுத்து சொல்லி முடியாதுங்க, சரி ஓகேன்னு தோனிக்கு ஃபேவரா வந்து தீர்ப்பு வந்துச்சு. அதுக்கப்புறம் இப்ப அந்த மைசூர் சாண்டல் சோப்புக்கு தமன்னாவை போட்டிருக்காங்க. என்ன பிரச்சனைனா, ஏன் கர்நாடகாவில கண்ணுக்கு அழகான பொண்ணே கிடையாதா? இல்ல கர்நாடகாவில பொண்ணே கிடையாதா? இங்க இல்லாத மாதிரி எங்க இருந்தோ கூட்டி வந்திருக்க பாலிவுட் நடிகைய. இதெல்லாம் நீங்க எப்ப சார் கேட்டிருக்கணும்? சினிமாவை நடிக்கிறப்ப கேட்டிருக்கணும் இல்லையா? கர்நாடகான்னு இல்லை, எல்லா ஊர்லயுமே எவ்வளவு பேர் உள்ள வந்துட்டாங்க, அப்ப நம்ம கேட்டிருக்கணும். அவங்களுக்கு முன்னுரிமையும் கொடுத்தாங்க. கர்நாடகா கவர்மெண்ட்ல எவ்வளவு இந்திக்காரங்க உள்ள உட்கார்ந்துருக்காங்க, கேட்க வேண்டிய பிரச்சனை அது. இப்ப தமிழ்நாடு இல்ல, சவுத்து பூராவே இந்த பிரச்சனை பத்திக்கிட்டு எரியுது. எவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்காங்க, அவரையெல்லாம் நம்ம கேட்டிருக்கோமா? இது ஒரு பிசினஸ் பர்பஸ், இது வந்து மக்களோட வாழ்வாதாரம் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு போனா வேற யாரும் போனா அந்த காசெல்லாம் வந்து ஏழை பிள்ளைகளுக்கோ இல்ல அனாதை பிள்ளைகளுக்கோ இல்ல ஆதரவற்றவங்களுக்கோ இல்ல கஷ்டப்படுறவங்க அப்படிலாம் போகாது. எவன் கான்ட்ராக்ட் சைன் பண்றானோ அவனுக்கு தான் போகும். இதை ஒரு பிசினஸ் ஆங்கிள் தான் அவங்க பார்க்க நீங்க, அதாவது பிராண்ட் மைசூர் ஏன் லோக்கல்ல போட்டா லோக்கல்ல உள்ளவங்க பார்ப்பாங்க, லோக்கல்ல உள்ளவங்க பார்க்க கூடாதுன்னு இவங்களை போடுறாங்க. அது pan India figure, all national permit. அது இன்னும் சொல்ல போனா ஆல் ஓவர், அதாவது எங்கெல்லாம் வந்து இந்தியன் பீப்புள் இருக்காங்களோ வேர்ல்டு பூரா அங்கெல்லாம் வந்து தமன்னாவை நல்லாவே தெரியும். இப்போ தமன்னா வந்து இதுக்கு ஏதாச்சும் வந்து வேல்யூ ஆடடா இருப்பாங்களா பார்த்தா கண்டிப்பா இருப்பாங்க. வேற யாரையாச்சும் போட்டா அவங்களுக்கு தான் இது வேல்யூ ஆடடா இருக்கும். சோப்புக்கு வந்து எது வந்து இன்னும் கொஞ்சம் வந்து அந்த ரீச், இதுவரை போகாத இடங்களை ரீச் பண்றது அப்படின்றது அவங்கள பார்க்கும் போதுதான் தெரியும். சோப்புக்காக மாடல், அது மாடலுக்காக சோப்பு இல்லை, சோப்புக்காகத்தான் மாடல். புரியுதா இல்லையா? அதை எடுத்து கொண்டு போகணும். அதை விட்டுட்டு இவங்க இதுல அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சார். அந்த இவர் அவர் பேர் என்ன, அந்த அமைச்சர் பாட்டின்னு நினைக்கிறேன், அவர் வந்து பதறிக்கிட்டு வர்றாரு. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையடா. அவர் சொல்றாரு, நாங்க ஏற்கனவே அந்த ராஷ்மிகா மந்தனாவை கேட்டோம், தீபிகா படுகோனையை கேட்டோம், கர்நாடகத்தோடைய இங்கேருந்து போயிட்டு வேர்ல்டு பூரா இருக்க அந்த நடிகைகளையும் நாங்க கேட்டோம், அவங்களுக்கு டேட் இல்லை, இது ஃப்ரீயா இருந்துச்சு, அதனால இதை புக் பண்ணிட்டேன். இதுல என்னடா பிரச்சனை? இப்ப நம்ம இந்த பிரச்சனை தான், உள்ளூர் ஆட்டக்காரங்களுக்கு நீங்களே மதிக்கல, வெளியூர்காரன் எப்படி மதிப்பா? ஆனா இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்ப அது போது என்ன இருந்தாலும் கான்ட்ராக்ட் கேன்சல் பண்ண மாட்டாங்க. அப்படியே கேன்சல் பண்ணாலும் அந்த 6.2 கோடி ரூபாய் தமன்னா திருப்பி தராது. அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கு கொடுத்தது கொடுத்தது, போறதெல்லாம் அதுக்கு நீ எவ்வளவு வேணா யூஸ் பண்ணிக்கணும் வேணா சொல்லுவாங்களே தவிர காசை திரும்ப ரிட்டர்ன் பண்ற வேலையெல்லாம் இங்க கணக்குலயே வராது. இது ஜஸ்ட் ஒரு பாலிடிக்ஸ். ஆனா எங்க போற நல்ல கான்செப்ட், எங்க போராடணுமோ அதை விட்டுவிட்டு சம்பந்தம் இல்லாம இதுகிட்ட போய் சண்டைக்கு போயிட்டு இருக்காங்க.